இன்றைக்கி நம்மளோட let's cook and eat சேனலில் சின்ன வெங்காய Poondu chutney இட்லி தோசைக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுட்டு ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு 5-6 வத்தல் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்து அதை எண்ணெயிலேயே நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு ஒரு கைப்பிடி அளவு ஒரு 20 பூண்டு பல்லை வந்து சேர்த்துக்கிறேன். பூண்டு, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காய Poondu chutney வந்து நிறையா டைமில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ரொம்ப நிறையா இருக்குது. ஸோ உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தேவையான அளவு இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் பூண்டு வெங்காயமும். இப்போ வந்து நமக்கு வந்து ஒரு 3லேருந்து 4 தக்காளி சேர்த்துக்கலாம். சட்னி எந்த அளவுக்கு அதிகமாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தக்காளியுமே அதிகப்படுத்திக்கலாம். ஸோ தக்காளியை சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்கி ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். மூணும் நல்லா வந்து வெந்ததுக்கப்புறம் நம்ம இப்போ இதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா சட்னியாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். எப்பவும் போல் இதுக்கு நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளித்து நம்ம சட்னியை அதில் கொட்டிடலாம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். இதில் நம்ம அதிகமான பொருட்கள் எதுவுமே சேர்க்கல. ஆனால் அந்த சின்ன வெங்காயம் பூண்டோட ஃப்ளேவர் ரெண்டும் சேர்ந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இட்லியாக இருக்கட்டும் தோசையாக இருக்கட்டும், நீங்கள் இதை இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா let's cook and eat சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.